பயப்பட மாட்டாங்க. ஒரே ஒரு செய்தி சொல்றேன். நீங்கள் இவர்களின் உரிமைகளை பறிக்க பறிக்க மா மக்களுக்கு கோபம் தான் வருமே ஒழிய, அனுதாபம் தான் வருமே ஒழிய ஆத்திரம் யாருக்கும் வர கண்டிப்பாக உண்டாக்கும்.
ம்.
நீங்கள் இன்னொன்று செய்யுங்க, அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன செய்யும்னு சொன்னால், அவர்களுக்கு எதிராக பேசக்கூடியவருடைய குரல் வலையை நெரிப்பதற்காக இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிற வரை எல்லாரையும் கைது பண்ணுவாங்க. குறிப்பிட்டால் என்னை கூட கைது பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவங்கள பற்றி எதுவும் பேசிடும், நல்லதையே பேசு, நல்லது செஞ்சால் தானே பேச முடியும். நூற்றி பத்து கோடி ரூபா செலவில் வந்து திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கற்ற அடிக்கல் நாட்டிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உங்கள் ஆட்சியில், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடிஞ்சிச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திறந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொழந்துக்கிட்டு நிற்கும். ஏவா வேலு கட்டிய பாலம் ஆற்றுல அடிச்சுக்கிட்டே போயிடுச்சு. இதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? எப்படி பேசாமல் இருக்க முடியும்? ஆக இது மக்களுக்கான விரோத ஆட்சி. உடனே நீ நீங்கள் கூட கேள்விக்கலாம், சார் மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க சார், இலவச பேருந்தெல்லாம் கொடுக்குறாங்க சார், கருணாநிதி மிக்சி கிரைண்டர் கொடுத்தே அவரை தோக்கடிச்ச மக்கள் இந்த மக்கள். அம்மையார் ஜெயலலிதா சைக்கிள் கொடுத்து மின் விசிறி எல்லாம் கொடுத்து எல்லாம் கொடுத்தாலும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் ஊட்டும் தனியறையே கட்டின இப்போ ஒன்று கட்டுறாங்க தெரியுமில்ல, ஒப்பனை அறை. நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிப்பதற்காகத்தான். ஏன்னா நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன் இந்த விஷயங்களை.
ம்.
நான் நான் என்ன இத்தனையை உருவாக்குன அந்த மாபெரும் தலைவர்களை தோற்கடித்த தமிழ்நாடு உங்களை தோற்கடிக்கிறதுக்கு நேரமாகாது. பத்தாண்டு கனவுகளில் நீங்கள் தயவு.